வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய உடலுக்கும் சரி மனதிற்கும் சரி புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு உணவு எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பழைய சாதம்னு சொல்லலாம். நம் முன்னோர்கள் எல்லாருமே இந்த பழைய சாதத்தை பயன்படுத்திட்டு வந்ததுனால தான் அவங்க வந்து நீண்ட உடல் ஆரோக்கியத்தோடையும் நல்ல உடல் புத்துணர்ச்சியோடையும் நீண்ட நாட்கள் வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பழைய சாதத்தில் என்னென்ன சத்துக்கள் நிறைந்திருக்கு, இந்த பழைய சாதத்தில் நிறைந்திருக்கக்கூடிய பொதிந்திருக்கக்கூடிய அற்புதத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு
பழைய சாதம் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டு மீதி இருக்கிற சாதத்தை நிறைய பேர் கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீதி சாதம், அப்படி இல்லைன்னா நம்ம இதுக்குன்னே கூட வடித்து கூட நம்ம அதை ஆறுனதுக்கப்புறமா அதில் வந்து தண்ணி ஊற்றி கூடவே அதில் வந்து பார்த்திங்கன்னா தயிர், மோர் இந்த மாதிரி கலந்தும் நம்ம வந்து வச்சிடலாம் முன்னாடி நாளே. இது வந்து மண்பானையில் இந்த இது வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுறது ரொம்பவே உடலுக்கு நல்லது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நொதித்தல் வந்து நடைபெறும். அதாவது ஃபெர்மெண்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நொதித்தல் நடைபெற்று இதில் வந்து அபரிமிதமான நல்ல பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகி தான் நமக்கு வந்து பழைய சாதம் வந்து மறுநாள் வந்து நமக்கு கிடைக்கிது. இப்போது சாதாரண ரைஸில் வந்து பார்த்தோன்னா சாதாரண சாப்பாடு நம்ம எடுத்துக்கிறோம், 100 கிராம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட் வந்து பார்த்தோன்னா 4 கிராம். பட் ஆனால் நம்ம வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன் நடைபெற்று பழைய சாதமாக நமக்கு மறுநாள் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த பழைய சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து 75 கிராம் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இந்த அனிமியானால், ரத்த சோகையினால், இந்த மாதிரி குறைபாடுனாலெல்லாம் பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த பழைய சாதத்தை நம்ம கொடுக்குறப்ப கூடிய சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உடல் ஆரோக்கியம் பெற்று திகழ்வாங்க. இந்த பழைய சாதத்தில் வந்து பார்த்தோன்னா இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் vitamin B1, vitamin B6, vitamin B12 இந்த மாதிரி விட்டமின்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் வெஜிடேரியன் சோர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இரும்பு சத்து, calcium, potassium, B1, B6, B12 விட்டமின்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதத்தில் நிறையவே இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செரிமான மண்டலத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு இந்த பழைய சாதம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இந்த பழைய சாதத்தில் ப்ரோபயாட்டிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரோபயாட்டிக்கல், அதாவது நம்ம உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த பழைய சாதம்னு சொல்லலாம். இந்த பழைய சாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரத்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பழைய சாதத்துக்கு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நோய் கிருமிகளை வந்து எதிர்த்து போராடக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதத்துக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலலாம் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அம்மை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்குமே இந்த பழைய சாதம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது.
காலையில் வெறும் வயிற்றில் நம்ம ரெகுலராக அதை எடுத்துக்கிட்டு வரப்ப அல்சர் பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமாகவே படிப்படியாக சரியாயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செரிமான சம்மந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கவங்க கூட வந்து பார்த்தோன்னா இந்த பழைய சாதத்தை காலையில் ரெகுலராக மார்னிங் நம்ம எடுத்துகிட்டு வரப்ப சீக்கிரமாகவே குணமாயிடும். ஸோ இந்த பழைய சாதத்தில் நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து அபரிமிதமான அளவில் அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பழைய சாதத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். காலையில் இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்ம வயிறு தொடர்பான நோய் மற்றும் நம்ம குடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேற்றத்திற்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை வந்து குறைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் வந்து யூஸ் ஆகுது. இதில் வந்து நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிக அளவில் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம மலச்சிக்கல் சம்மந்தமான நோய்கள் வந்து சரியாகும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உடல் சோர்வு, அதாவது ரொம்ப டயர்டாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுறப்ப அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம உடலை வந்து எப்போதுமே புத்துணர்ச்சியோட ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பழைய சாதம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. ரத்த அழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீராக்கி நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதத்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்க முடியாட்டி அட்லீஸ்ட் வாரத்தில் 3 நாளாவது இந்த பழைய சாதத்தை காலையிலே நம்ம எடுத்துக்கிட்டு வர்றப்ப படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் குறைஞ்சி ரத்த அழுத்தம் சீராக வச்சுக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுது. இந்த பழைய சோறு வந்து நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்ம குடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்து அறுவை சிகிச்சையில் நிறைய பேர் இப்போல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே வராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து பாதுகாப்பான முறையில் வச்சுக்கிறதுக்கு இந்த பழைய சாதம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே எல்லாருமே மார்னிங் வந்து டிஃபனுக்கு பீட்சா, பர்கர், இட்லி, தோசை இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனால தான் நம்ம குடலுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தாதுக்கள், இரும்புச்சத்து, நார்ச்சத்து இதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காததுனால நிறைய நோய்வாய்ப்பட்டு திகழ்கிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய அந்த மலச்சிக்கல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன அழுத்தம் இந்த மாதிரி பல்வேறு நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்சா, பர்கர், இட்லி, தோசைன்னு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் பழைய சாதத்தை நம்ம எடுத்துக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல் சார்ந்த பிரச்சனையும் சரியாகும். மலச்சிக்கல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன அழுத்தம், டிப்ரெஷன் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து பார்த்தோன்னா நம்ம பழைய சோறு வந்து பார்த்தோன்னா நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய லாக்டோபெசிலஸ், ஈஸ்ட்டு, ஃபைட்டோ பாக்டீரியாக்கள், ஸ்டெப்ஸோ போன்ற நுண்ணுயிரிகள் வந்து பார்த்தோன்னா இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சியின் மூலியமாக வந்து பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த பழைய சாதத்தில் இவ்வளோ நன்மைகள் பயக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியின் மூலியமாகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் இல்லாததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பலவிதமான குடல் சார்ந்த பிரச்சனைகள், நம்ம வயிற்றில் பிரச்சனைகள், அந்த மாதிரி வயிறு எரியுதுன்னு சொல்லுவோம் நிறைய பேர். அதே மாதிரி அல்சர் பிரச்சனையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி பலவிதமான வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக மார்னிங் பழைய சாதம் சாப்பிட்டுட்டு வரப்போ சீக்கிரமாகவே சரியாயிடும். ஸோ இந்த பழைய சாதம் மூலியமாக வந்து பார்த்தோன்னா பலரது குடல் பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்பட்டதையும் ஆய்வின் மூலியமாக வந்து பார்த்தோன்னா நிரூபிச்சிருக்காங்க இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பழைய சோறு வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய்க்கு அருமருந்தாக விளங்குகின்றது. ஸோ இந்த பழைய சாதத்தில் வந்து நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலினோட அளவை வந்து அதிகரிக்கிறதுக்குமே இந்த பழைய சாதம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. இந்த பழைய சோறில் வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதுனால இந்த பழைய சாதத்தை ஆய்வு செய்கிறதுக்காகவே அரசு வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பழைய சாதத்தை அடுத்த கட்ட ஆய்வுக்கு கொண்டு செல்லும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா மேல்டி டாஃப் அப்படின்ற ஒரு இயந்திரமும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்போது அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா 2017 உணவு செய்முறையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. அதாவது ஒவ்வொரு உணவுலையும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு நன்மைகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்ததில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய இடத்தை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் அந்த ஹோட்டல் மெனு கார்டெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மெனு கார்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே நன்மை பயக்கக்கூடியது. இந்த பழைய சோறு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை உயர்த்துமா உயர்த்தாதான்னு நிறைய பேர் நம்ம வந்து யோசிப்போம். பட் ஆனால் நம்ம சாப்பிட்ற முறையை பொறுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை உயர்த்தாது. எப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் பழைய சாதத்தை ஊற வச்சு அதில் தயிர் ஊற்றி மோர் ஊற்றி இந்த மாதிரி முந்தின நாளே வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் ஊற வச்சு நம்ம சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா பழைய சோறு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை வந்து உயர்த்தாது. பட் ஆனால் அதை மிக்சியில் போட்டு கூழ் மாதிரி அடித்து நிறைய பேர் குடித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் மிக்சியில் அடித்து கரைச்சி குடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சுகரோட அளவை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த் கண்டிஷனை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பழைய சாதத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த பழைய சாதத்தோட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ரொம்ப முத்தின பச்சை மிளகாவாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கக்கூடிய பிஞ்சு மிளகாவை எடுத்துக்கிறப்ப அதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கூடுதலான சுவையை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். காரமும் அதிகமாக இருக்காது. பழங்காலத்துலலாம் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் வந்து சாப்பிட்டாங்க. அதே மாதிரி சளி, இருமல், ஆஸ்துமா இந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதத்தை எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் உடல் சரியானதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம், தப்பே இல்லை. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் பழைய சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா மறுநாள் வந்து ஒரு மாதிரி நொசு நொசுன்னு போயிடுது, நல்லா இல்லைன்னு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழைய சாதத்தோட மோர் ஊற்றி, அப்படி இல்லை அப்படின்னா தயிர் இருந்துச்சுன்னா அந்த தயிரை ஊற்றி, அதாவது ரொம்ப ஊற்றணும்னு தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக நம்ம ஊற்றினாவே போதும். ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு ஊற்றி வச்சு பாருங்கள். வெயில் காலமாக இருந்தாலும் சரி, சாதம் வந்து மறுநாள் நீங்கள் ஊற்றுறப்ப எப்படி உதிரி உதிரியாக இருந்துச்சோ அதே மாதிரியே மறுநாள் எந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும், மதியம் எடுத்து பார்த்தீங்கனாலும் நீங்கள் எப்படி ஊற்றி வச்சிங்களோ உதிரி உதிரியாக அப்படியே தான் இருக்கும். மறுநாள் ஈவினிங் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் உதிரி உதிரியாகவே தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சாதம் உதிரி உதிரியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தயிர் மோர் இல்லைன்னா கொஞ்சமாக கலந்து நீங்கள் முந்தின நாள் ஊற வச்சு பாருங்கள். சாதம் உண்மையிலே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குழைய அந்த கெட்டு போன மாதிரி நொசு நொசுன்னு போகாது, நல்லா இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இந்த பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான நன்மைகளை பற்றி பார்த்து பயனடையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.